பொருளாசை மத்தேயுல பார்த்தோம் இல்லையா? என்னை தவிர நீ எதை அதிகமாக நேசித்தாலும் எனக்கு பாத்திரம் அல்ல அப்படின்னார். புரியுதுங்களா? புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? ஏசப்பா தவிர எதை அதிகமாக நேசித்தாலும் நம்ம அவருக்குரியவர்கள் அல்ல. பாத்திரவான்கள்னா அவருக்கு உகந்த பாத்திரம் அல்லன்னு அர்த்தம். அவர் பயன்படுத்த முடியாத பாத்திரம் ஆயிருவோம். புரியுதுங்களா? நம்மளை கொண்டு அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாதுன்னு அர்த்தம். பேருக்கு சொல்லிக்கலாம், நான் கிறிஸ்டின், நாங்களாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், நாங்களாம் ஆவியில் அபிஷேகம்லாம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு பேருக்கு சொல்லிக்கிடுவோம். ஆனால் நம்மளை கொண்டு அவருக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது, கனி கொடுக்க மாட்டோம். ஆமாம், புரியுதுங்களா? அப்புறம் என்ன ஆகும்? கனி கூடாத திருச்சை திராட்சை கொடியெல்லாம் ஆமாம் க்ளீன் பண்ணிட்டு கனி கொடுக்கறத டெவலப் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? ஆமாம், சரி பாருங்க, வசனம் சொல்லுது. அப்போது இப்படி சொன்னோன்னே ஆஸ்தியை பங்கு வைக்கணுன்னே அப்போ அவர் சொல்றாரு, பொருளாசை குறித்து எச்சரிக்கையா இருங்கள், ஏனெனில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும், சொல்லுங்க, என்கிட்ட கார் இருக்கலாம், என்கிட்ட நிறைய கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம். என்னுடைய ப்ரேயர் ரெக்வஸ்ட்டும் அதுதான், கோடியில் பணம் நீங்கள் தரணும். ஏன் தெரியுமா? ஆஃபரிங் பண்ணணும், ஆமாம், நிறைய பேருக்கு கொடுக்கணும், நம்ம ஊழியத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் செய்யணும். நல்ல கோரிக்கை மாதிரி தான் தெரியும், ரொம்ப பர்ஃபெக்டான கோரிக்கை மாதிரி தான் தெரியும். தப்பு தப்பு. ஏன்னா எனக்கு ஏசப்பா விட எனக்கு கோடி தான் பெருசாக தெரிஞ்சுது. நீங்கள் எப்படியோ எடுத்துக்கோங்க. ஆனால் நான் சொல்கிறது கரெக்டாக நீங்களும் ட்ராவல் பண்ணி வந்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இல்லை நீங்கள் நான் நீதிமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, கோட்டை விட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. உங்களை நீங்கள் நல்லா தெளிவாக அந்த இதை நினச்சி பார்த்தா போதும். நான் அதுக்கு நான் பண்ணுற பிரசங்கம் முதல்ல புரியணும், அப்போ தான் உங்களால் முடியும். சரிங்களா? பாருங்க, கோடி கணக்கில் கத்த தரணும். லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கிறேன். நேத்தைக்கு கூட லிஸ்ட்டு போட்டு, நேத்தைக்கு கூட மனசில் நினச்சேன். ஆமாம், திடீர்னு ஒரு அஞ்சு கோடி அவன் ஒருத்தர் சொல்கிறாப்புல, எனக்கு அஞ்சு கோடி தரணும்னு ஆசை பாஸ்டர் அப்படின்னாப்புல. டக்குன்னு கணக்கு போட்டாச்சு, அஞ்சு கோடியா? உடனே மைண்டு யோசிக்குது, இவங்களுக்கு ஒரு கோடி, அந்த ஊழியக்காரருக்கு ஒரு கோடி, அப்படி பார்த்தாலும் அஞ்சு கோடி அஞ்சு ஊழியக்காரங்களுக்கு பேருமை, நமக்கு தேராதோ அப்படிதான் நினச்சிட்டு இருக்கிறேன். அப்போ கொஞ்சம் அப்போ என்ன பண்ணணும், ஐம்பது லட்சம் ஆக்கணுமோ, யாருக்கு குறைக்கலாம், இவருக்கு கொடுத்தா அங்கே பிரச்சனை வரும், இப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? ஆமாம், மைண்டு பூரா இதை தான் யோசிக்குது. நம்ம நல்லா தான் யோசிக்கிறோமா? நல்லா தான் யோசிக்கிறோம், தேவனுடைய ராஜ்யத்தை தான் தேடுற மாதிரி தோணும். இல்லை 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 இல்லை. ஆமாம், புரியுதுங்களா? அதை விட மேன்மையானது ஒன்று இருக்குது. பணம் தான் நமக்கு கோடி தான் பெருசாக தெரியுது, கோடி தான் பெருசாக தெரியுது. அதெல்லாம் தூக்கி தர வரும், கண்டிப்பாக வரும். எப்போ நீங்கள் ஏசப்பாவை ஃபஸ்ட்டு கொண்டு வந்துட்டீங்களோ, மற்ற எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டீங்களோ, ஓரம் கட்டுறதுன்னா பின்னாடி தள்ளிட்டீங்களோ, உங்களை தேடி என்னென்ன வரணுமோ எல்லாம் கரெக்டாக வரும். விசுவாசிக்கிறவங்க கையை தட்டி, புரிஞ்சவங்க மட்டும் கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் ஏசு எது மேலேயோ இருக்கிற அந்த பற்றுதலை வேதம் சொல்லுது. கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு வார்த்தை, கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசத்தினாலே இந்த சர்வாங்க சுகம் உண்டானது அப்படின்றார் பேதுரு.
முடவன், பிறவி முடவனை எழுப்பிட்டு சொல்றாரு, இது எப்படி கிடைச்சது தெரியுமா? கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசம், ஹீலிங்கை பற்றுற விசுவாசம் இல்லை. ஆமா, வல்லமையான சுகமளிக்கும் வரம் பெற்றவர் அது இல்லை, அது மேட்ரு கிடையாது. ஆண்டவரே நான் நிறைய பேரை சுகமாக்கணும் ஆண்டவர், அது மேட்ரு கிடையாது. இயேசு மேல விசுவாசம், ஏசப்பாவோட அவ்வளோ க்ளோஸு, அதனால அற்புதங்கள் நடக்குது. ஏசப்பாவோட க்ளோஸ் ஆயிட்டீங்கன்னா எல்லாம் பெருசாயிடும். சிலருக்கு பார்த்தீங்களா பார்த்தீங்கன்னா ம் ஆ வசனம் சொல்லுது பாருங்க, இந்த பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாருங்க. அல்லாமல் அவனுக்கு ஒரு ஓமையை சொல்றார், அவர்களுக்கு ஒரு ஓமையை சொல்றார். ஐஸ்வர்யம் உள்ள ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்திருந்தது. நல்லா கவனிச்சுக்கோ, ஐஸ்வர்யவானா இருக்கிறான், இவனுடைய நிலம் நல்லா விளைஞ்சிருக்கு, ஏற்கனவே பெரிய பணக்காரன், இது போக இப்போ நல்லா விளைஞ்சிருக்கு. அப்பொழுது அவன், நான் என்ன செய்வேன், அவருடைய யோசனை திங்கிங் பாருங்க, என் என் தானியங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு இடமில்லையே. எப்படி நிறைய களஞ்சியமே நிரம்பிட்டு, அடுத்து அவனுடைய பிரச்சனை என்னது, இப்போ விளைஞ்சிட்டு இருக்கிற விளைச்சலை கொண்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லையேன்னு கவலை. எத்தனை பேர் புரியுது? நமக்கு என்ன கவலை? பணம் இல்லையேன்னு கவலை. பணம் இருக்கிறவனுக்கு என்ன கவலை? அதை சேர்த்து வைக்க இடம் இல்லையேன்னு கவலை. வேற என்ன கவலை? பத்திரமா சேர்த்து வைக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லையேன்னு கவலை. புரியுதுங்களா? வேற என்ன கவலை? இந்த இந்த பணத்தெல்லாம் கடைசியில் யாருக்கு பங்கு வச்சு கொடுக்க போறோனோ தெரியலையேங்கிற கவலை. மூத்த பையனுக்கு எவ்வளோ கொடுக்கணும், இளைய பையனுக்கு எவ்வளோ கொடுக்கணும், மூத்த மகளுக்கு மகளுக்கு எப்படி கொடுக்கணும், அவ பிரச்சனைக்கு வருவாளே, அவன் பிரச்சனை, ஐயோ டார்ச்சர் டார்ச்சர், இதை நினைச்சாலே தூக்கம் வர மாட்டேங்க பையன். ஆமாம், பணம் இருக்கிறவனுக்கு அவ்வளோ பிரச்சனை சார். அவன் சொல்லுவான், பெசாட்டில் ஒரு கிராமத்தில் ஒரு அழகான வீட்டில் ஆ அழகாக நிம்மதியாக இருக்கிறது போல சுகம் உண்டா அப்படின்னு அவன். புரியுதுங்களா? ஆனால் இங்கே கிராமத்தில் இருக்கிறவன் என்னத்தை விவசாயம் பண்ணி ஒன்றத்தையும் காணும், ஆ பெசாட்டில் ஒரு பணக்காரனாக இருந்தால் எப்படி இருக்கலாம் அப்படின்னு அவன் எண்ணம். அப்படி காசு இல்லாதவங்களுக்கு காசு இருக்கிறவன் நினச்சி அவன் அவன் நல்லா இருக்கிறான்ட்டு, காசு இருக்கிறவன் நம்மளை மாதிரி ஆட்களை பார்த்து அவங்க நல்லா இருக்கிறாங்களேன்னு நினச்சி பொறாம்பட்டுட்டு இருக்கிறான், நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறான். ஏன்? இயேசு மையமாக இல்லை, வேற எல்லாமே பெருசாக தெரியுது, முக்கியத்துவப்படுத்துகிறாங்க. அங்கே அப்படி தான் இருக்கும். புரியுதுங்களா? மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கிறிஸ்தவர்கள்னு பேர் வச்சுக்கிட்டு கிறிஸ்துவே இல்லாமல், கிறிஸ்துவுக்கு முதலிடம் முக்கியத்துவம் கொடுக்காம எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டோம் சார்.